And again, same result, two in a row. Jaiswal putting the foot down for India.
கட்டி காத்த கவாஸ்கர் கோப்பை இந்தியா கையை விட்டு போகுது. இந்தியா படுதோல்வி. கவாஸ்கர் 5 டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா 3-1 என்ற கணக்கில் படுதோல்வி அடைந்திருக்கிறது. இந்த மேட்ச்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த மேட்ச்ல யார் நல்லா விளையாடினா, யார் மோசமாக விளையாடினான்னு சொல்லி நமக்கு இந்த மேட்ச் இனி பல ரெக்வஸ்ட் இருக்கிறது. கௌதம் கம்பீர் வந்த பிறகு அவர் பேர்ல மொத்த தலையை கொண்டு போட்டுட்டாங்க. கௌதம் கம்பீர் வந்த பிறகு இந்தியா அதிக வெற்றிகளை இன்னும் கொடுக்கல. பங்களாதேஷ் பிறகு எந்த சீரீஸையும் இந்தியா எடுக்கல. ஆனா இந்த கட்டி காத்து கொண்ட கவாஸ்கர் கோப்பை இந்தியாவுக்கு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்துச்சு. ஆனா அதையும் கூட இந்தியா இன்னைக்கு இழந்துருச்சு. மேட்ச் மதியம் இடைவேளை பிறகு ஆஸ்திரேலியா வின் பண்ணி போயிட்டே இருக்கு. இந்த மேட்ச் இந்தியா பக்கம் தான் இருந்துச்சு. ஆனா முக்கியமாக பும்ரா பவுலிங் செய்யாதனால இந்த மேட்ச் மிக விரைவில் கைவிட்டு போனதை நான் சொல்ல முடியும். இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணி கவாஸ்கர் கோப்பையை அவங்க பக்கமாக தக்க வைக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இந்த மேட்ச் ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக கருதப்படுகிறது. இந்த மேட்ச்ல வந்து எலியும் பூனையுமாக மோதிக்கொண்டன இருவரும். நன்றி.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.